കൈക പ്രേമികളുമായി കൈയ്യു സ്വീകരിച്ചാൽ പിടികിട്ടുന്നതും നടപയുന്നതും സ്ത്രീയുടെ മനസ്സും പുരുഷന്റെ ഭാഗ്യവും ഉൾപ്പെടെ അഞ്ച് കാര്യങ്ങൾ പ്രവചനാതീതമാണെങ്കിൽ ആറാമത്തെ കാര്യം ഇന്ന് ഈ കളികളത്തിന്റെ കൊട്ടിക്കലാശത്തിലേക്ക് ആരാ കയറും കൈയടിച്ച് തന്നെ സ്വീകരിക്കുക ரிவல் ஸ்பானியர் இருவச்சி காரணமே காலிகளை கிடலம் மல்சரம் கிடலம் மல்சரம் லோடு வருது ரிவல் ஸ்பானியலே போட்டிகளங்களில் நின்னோடு தன்னை இந்திய의 வர்ணனலாய் ராகுல் த்ராவளதே போல கட்டமேயை உயர்த்தி கொண்டு படுகளத்தில் வீ지의 பொழுவ நீதிகாசதாரங்களை தச்சதகத்து கடந்து போகுவர் கரியோட கபாசிட்டி ஒன்பே ஒன்பதே முகாமணியில் உள்ளிட்டோரு கலந்து கொண்டு